Welcome to V J Dudes. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நாமக்கலோட சந்தை நிலவரங்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம மேலும் தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ ஃபுல்லா பிரீஃபா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போடலாம். இதுல வந்து சின்ன சின்னதா வந்து சந்தை நிலவரங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு சந்தையோட நிலவரம் என்ன, இன்னைக்கு தேதி என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிலோ சந்தை நிலவரங்கள் விற்கப்பட காய்கறிகளும் என்ன மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து விரிவா சொல்ல போறோம். இதுல வந்து அதிகப்படியான விஷயங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து வாங்கப்படுது அப்படின்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய் அந்த மாதிரிதான் வாங்கப்படுது. அதோட விலைகள் என்ன, விலையோட பட்டியல் என்ன, விவசாயிகளோட நிலைமை என்ன, எவ்வளவு தூரத்துல இருந்து சிரமப்பட்டு கொண்டுட்டு வந்தாலும் அவங்களுக்கான மதிப்பு என்ன, அவங்களுக்கான விலைப்பட்டியல் என்ன, அந்த விலைப்பட்டியல்ல அவங்களுக்கு லாபம் இருக்கா, அவங்களுக்கு லாபம் இல்லையா, கூடுதலான லாபத்தை பாக்குறாங்களா, கூடுதலான லாபத்தை யார் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். அந்த கூடுதலான லாபத்தை யார் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த கூடுதலான விலைப்பட்டியல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விவசாயிகளுக்கு வந்து குறைஞ்ச மதிப்பாக தான் கிடைக்குது. குறைஞ்ச மதிப்பாக கிடைக்குது அப்படின்னா இன்னைக்கு ரேட்டுக்கு தேங்காய் வந்து பாத்தீங்க ஒரு கிலோ எழுவத்தி அஞ்சு ரூபா டு எண்பது ரூபாய்க்கு வந்து விற்கப்படுது. அப்ப விவசாயிகளுக்கு என்னவா எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சமா அறுபது ரூபா டு ஐம்பத்தி அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து விவசாயிகள்ட்ட இருந்து எடுக்கப்படுது. அது தேங்காவோட சைஸை பொறுத்து. அந்த மாதிரி எடுக்கப்படும் போது இதுல வந்து இடையில இடைத்தரகர்கள் மூலியமா தான் கைமாறுது. அப்ப அவங்களும் லாபம் வச்சுதான் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அவங்க வந்து சந்தை முதலீட்டாளர்கள்ட்ட வந்து விற்கப்படும் போது குறைஞ்சபட்சமா ஒரு பத்து ரூபா டு பாஞ்சு ரூபா வந்து அவங்க லாபம் வச்சுதான் விற்ப விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நம்ம நேரடியா கொள்முதல் பண்ணும்போது நம்ம சந்தையில நம்ம நேரடியா விவசாயிகள் வந்து கொள்முதல் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகப்படியான லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு எழுபது ரூபா அப்படின்னு விற்கப்படும் போது அவங்களுக்கு வந்து முதலீடு வந்து வந்துடுது. நம்மளுக்கு நேரடியான கொள்முதலும் அங்க நடக்கும். மக்களாகிய நம்ம வந்து நேரடியா வந்து சந்தையாளர்கள்ட்ட இருந்து வாங்காம விவசாயிகள்ட்ட இருந்து நேரடியா வாங்க முடியும். அந்த மாதிரிதாங்க வாங்கினா நம்மளுக்கு வந்து அதிக அளவுல லாபம். இதை வந்து நம்ம கடையில வந்து வாங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான விலைகள் வச்சு விற்கப்படும். அதே சந்தையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம குறைஞ்சபட்சமா விலைகள் வச்சு விற்கப்படுது. அது வந்து சந்தை முதலீட்டாளர்களும் சந்தையில இருந்து விற்கக்கூடிய விவசாயிகளும் நிர்ணயிக்கக்கூடிய விலையாகும். அதே தக்காளி இன்னைக்கு ரேட்டுக்கு பாத்தீங்க ஐம்பது ரூபா. அது வந்து ச விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கப்படும் போது தக்காளியோட விலை வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கப்படுது. முப்பது ரூபா டு இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கப்படுது. அந்த மாதிரி வாங்கப்பட்டுதான் இங்க சந்தையில வந்து விற்கப்படும் போது ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுது. அதை வந்து நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா இது நேரடியா நம்ம போய் விவசாயிகள்கிட்ட வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து டன் கணக்குல ப்ரொடக்ஷன் பண்றவங்க. டன் கணக்குல ப்ரொடக்ஷன் பண்ணும்போது நம்ம அவங்க ஆவரேஜா வந்து இப்ப பக்கத்து தோட்டத்துக்காரங்க இல்ல தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணா ஒரு கிலோ ரெண்டு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குறைஞ்சபட்சமா அவங்க ரேட்டு சொல்லி அவங்க வந்து கொடுப்பாங்க. அங்க ஆவரேஜா கொடுக்கும்போது அவங்களும் அங்க ஆவரேஜா முப்பத்தி அஞ்சு டு முப்பது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். ஆனா சந்தை வியாபாரிகள் வந்து எடுக்கப்படும் போது இருபத்தி எட்டு டு முப்பது அந்த ரேஞ்சில் எடுக்கப்படுது. ஆனா விற்கப்படும் போது அவங்க டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாம் கால்குலேட் பண்ணி வெளியில வந்து சந்தையில மதிப்பீட்டாளர்கள்ட்ட கொடுக்கும் போது ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதை தான் நம்ம மக்களாகிய நம்ம வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வெங்காயத்தோட நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, வெங்காயத்தோட நிலவரம் விவசாயிகள்ட்ட இருந்து வியாபாரிகள்கிட்ட வரும் பொழுது நாற்பத்தி ஐந்து ரூபாயாக இல்ல நாற்பத்தி மூணு ரூபாயாக நாற்பத்தி இரண்டு ரூபாயாக வருது. அது மட்டும் இல்லாம சின்ன வெங்காயமா இருந்துச்சு அப்படின்னா முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு அந்த மாதிரி வந்து கொடுக்கப்படுது. இதுல வந்து வெங்காயம் சைஸ் பொறுத்தும் அதுல வந்து சின்ன சின்னதா வேரியேஷன் பொறுத்தும் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் செய்யப்படுது. விவசாயிகள் வந்து இந்த விலையை நிர்ணயிக்கப்படுவதே கிடையாது. விவசாயிகளுக்கு அன்னன்னைக்கு என்ன வெங்காயங்கள் எவ்வளவு மதிப்பீட்டாளர்கள் வந்து அங்க வெங்காயம் வாங்க வர்றாங்க, எவ்வளவு வந்து வெங்காயம் அங்க சந்தைக்கு வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் விலையை வந்து நிர்ணயிக்கிறாங்க. இன்னைக்கு விலையோட ரேட் என்ன, வெங்காயத்தோட ரேட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி மூணு ரெண்டு முப்பத்தி எட்டு, அது வெங்காயத்தோட சைஸை பொறுத்துங்க. அது மட்டும் இல்லாம இதுல வந்து நம்ம வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெளியில வந்து எண்பது ரூபாய்க்கு இன்னைக்கு ரேட்டுக்கு மக்களாகிய நம்ம வெங்காயம் வாங்கும்போது எண்பது ரூபாய் ரேட்டுக்கு வாங்குறோம். எண்பது எழுபத்தி அஞ்சு அந்த ரேஞ்சுக்கு வந்து சந்தையில வந்து நம்ம வாங்குறோம். அப்ப மதிப்பீட்டாளர்கள் இடையில இருக்கிற வியாபாரிகள்கிட்ட கைமாறி கைமாறின்னு அங்கிருந்து வந்து சந்தை விற்பனையாளர்கள்ட்ட வந்தும் போது அதோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்பது ரூபாயா இருக்கு. ஆனா நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் நாற்பது ரூபாய்க்கும் நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் தான் விவசாயிகள் வந்து வியாபாரிகள்கிட்ட கொடுக்கப்படுது. இதுதான் உண்மை நிலவரம். இன்னைக்கு ஒரு கிலோ புடலங்காய் ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ முப்பது ரூபாங்க. முப்பது ரூபா அப்படிங்கும்போது விவசாயிகள்ட்ட இருந்து எவ்வளவா எடுக்கப்பட்டிருக்கும், விவசாயிகள்ட்ட இருந்து எடுக்கப்படுது அப்படின்னா குறைஞ்சபட்சமா பதினஞ்சு ரூபா இல்லைன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு எடுக்கப்படுது. பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து விவசாயிகள்ட்ட இருந்து எடுக்கப்பட்டு அதை ஒரு கிலோ முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பொடலங்காய் வந்து விற்கப்படுது. அப்ப இடையில இருக்கிற லாபம் யாருக்கு? வியாபாரிகளுக்கு. இதுல வந்து விவசாயிகளுக்கு என்ன லாபம் இருக்கு? அவங்க ஆறு மாசமோ மூணு மாசமோ இல்ல ரெண்டு மாசமோ அதுக்கான அதை பூவா இருந்து காயா மாறி அதை காயை எடுத்துட்டு வந்து சந்தையில விற்கப்படுற விவசாயிகளுக்கு வந்து லாபம் அதிகம் கிடையாது, லாபம் அதிகம் கிடையாது. அந்த மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு. அவங்க வந்து விவசாயிகள் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லும் போதும் அதிகப்படியான லாபம் இல்லை எங்களுக்கு அப்படின்னு தான் மென்ஷன் பண்றாங்க. எந்த விவசாயியா இருந்தாலும் அவங்க வந்து கொடுக்கிற விலை ஒண்ணு, அதே அவங்க கடையில போய் வாங்குற விலை ஒண்ணு.
அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இவங்க வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அதே விலையில அவங்க வீட்டுல இருக்கிறவங்க போய் வாங்கினா முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சந்தைகள்ல விற்கப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாட்டு மல்லி, நாட்டு புதினா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நாட்டு மல்லியும் நாட்டு புதினாவும் குறைஞ்சபட்சமா பதினஞ்சு டு இருபது, அது கட்டோட சைஸை பொறுத்து விற்கப்படுது. சந்தைகள்ல வந்து சின்ன சின்ன கட்டா சின்ன சின்னதா வந்து ரெடி பண்ணி அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து ரூபா பாஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்கப்படுது. இதுதாங்க உண்மை நிலவரம். இவ்வளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி மேலும் தகவலுக்கு நம்ம விஜே டியூட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மேலும் தகவல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.